வணக்கம். தினமும் காலையில் குளிக்கும்போது நீரில் சில குறிப்பிட்ட பொருட்களை சேர்த்து குளிப்பதன் மூலமாக நம்மிடம் இருக்கும் எதிர்மறையான எண்ணங்கள், கண் திருஷ்டி, பொருளாதார பிரச்சனை ஆகியவை நீங்கி எண்ணமும் சிந்தனையும் தெளிவு பெறும். அந்த 5 பொருட்கள் என்னவென்பதை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். 1. கல்லுப்பு. நாம் குளிக்கும் நீரில் வெண்மை நிற கல்லுப்பை சேர்த்து குளிப்பதன் மூலம் நம்முடைய ஆறாவை அது சுத்தப்படுத்தும்னு சொல்லப்படுது. சால்ட் தெரப்பின்னு சொல்லப்படுற வெந்நீரில் கல்லுப்பு போட்டு குளிக்கிறதுனால ஆஸ்துமா, மூக்கடைப்பு, ஜலதோஷம் போன்ற சுவாச பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். கல்லுப்பு போட்டு குளிக்கிறதுனால நம்மை சுற்றியுள்ள எதிர்மறையான எண்ணங்கள் முற்றிலும் நீங்கும். கல்லுப்பு மகாலட்சுமியின் அம்சம் அப்படின்னு சொல்லப்படுறதுனால மகாலட்சுமியின் அருளும் ஆசியும் கிடைக்கும். 2. மஞ்சள் தூள். வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமைகிறது திருமணம்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு திருமண தடை ஏற்படும். அவர்கள் வியாழக்கிழமை அன்று குளிக்கும் நீரில் மஞ்சளை போட்டு குளித்தால் திருமண தடை விரைவில் நிவர்த்தியாகும்னு சொல்லப்படுது. விஷ்ணு பகவானுக்கு மஞ்சள் திலகமிட்டு வேண்டிக் கொள்வது நல்ல பலனை தரும். மேலும் மஞ்சளில் ஆன்டிபயோட்டிக் பண்புகள் இருக்கிறதுனால உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரும். சரும பிரச்சனைகள்லேருந்து நம்மை பாதுகாக்கும். 3. elakai. elakai மகாலட்சுமிக்கும் குபேரருக்கும் மிகவும் பிடித்தமான ஒரு பொருள். இதிலிருந்து வரும் வாசனை அனைவரையும் ஈர்க்கும் தன்மையை கொண்டது. இந்த ஏலக்காயை பொடி செய்து குளிக்கும் நீரில் போட்டு குளிப்பதன் மூலம் அனைவரையும் கவர்ந்திழுக்கும் ஆற்றலை பெறுவீர்கள். தொழிலில் நல்ல லாபம் ஏற்படும். தொடர்ந்து elakai கலந்த நீரில் குளிக்கிறதுனால உங்களை சுற்றியுள்ள பீடை விலகும். 4. பால். சிலர் அதிகமான பதற்றத்துடனும் ஸ்ட்ரெஸ்ஸுடனுமே இருப்பாங்க. இவர்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பாலை குளிக்கிற நீரில் கலந்து குளிக்கிறதன் மூலமாக உடலும் மனமும் நல்ல நிம்மதியாகவும் அமைதியாகவும் இருக்கும்னு சொல்லப்படுது. பாலை குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கிறதன் மூலமாக உடம்புல இருக்கிற பல்வேறு நோய்களையும் பொருளாதார பிரச்சனைகளையும் நீக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 5 பார்த்திங்கன்னா kungumapoo. குங்குமப்பூவை சிறிது எடுத்து சற்று வறுத்து அதை குளிக்கிற நீரில் கலந்து குளிக்கிறதுனால உடம்புக்கும் மனதிற்கும் நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கும். நல்ல வாசனை பொருள் அப்படிங்கிறதுனால நல்ல மனத்துடன் வசியத்தன்மை கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த 5 பொருட்களில் நமக்கு எது முடியுதோ, என்ன தேவை நமக்கு இருக்கோ அந்த பொருட்களை நம்ம பயன்படுத்தி குளித்தோம் அப்படின்னா அதுக்கான பலாபலன் நமக்கு கிடைக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.